Hi friends, welcome to Pregnancy Tips Tamil. நம்ம சேனல்ல இன்னைக்கு நாம பார்க்க போறது குழந்தை பிறக்க போறதுக்கு முன்னாடி கர்ப்பப்பை வாய் வந்து ஓபன் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை நிலைகள் இருக்கு, அந்த டைம்ல நாம என்னெல்லாம் செய்யணும், எத்தனை சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் போகும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற பிரெக்னன்சி ரிலேட்டடான எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கருப்பை வாய் பகுதி வந்து ஓபன் ஆகிறத வச்சுதான் நமக்கு வந்து லேபர் வந்து எவ்வளவு சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கறத வந்து டிசைட் பண்ணுவாங்க. அது பாத்தீங்கன்னா உமன் டு உமன் ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு கண்டிஷனை பொறுத்து டிஃபர் ஆகும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா பிரசவத்துக்கு ஓரிரு வாரங்களுக்கு முன்னாடியே கருப்பை வாயானது பாத்தீங்கன்னா ஓபன் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா லேபர் டைம் வரைக்கும் ஓபன் ஆகாது, அந்த நேரத்துல தான் கரெக்டா ஓபன் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வாட்டம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா பாத்தீங்கன்னா இதை வந்து மொத்தமா மூணு நிலைகளா வந்து பிரிக்கலாம். அதாவது கருப்பை வாய் செர்விக்ஸ் வந்து டைலேட் ஆகிறத மூணு நிலைகளா வந்து நாம பிரிக்கலாம். அது ஃபர்ஸ்ட் நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயர்லி ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கருப்பை வாயானது பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சென்டிமீட்டர்ல ஸ்டார்ட் ஆகி பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு ஓபன் ஆகும். அப்பதான் பேபி பார்ன் வந்து நடக்கும். ஸோ இந்த இயர்லி ஃபேஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இதோட முதல் நிலை. அதாவது கருப்பை வாய் பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் ஓப்பன் ஆகும். இதை தான் இயர்லி ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜென்ரலாவே பார்த்தீங்கன்னா கருப்பை வாய் ஓப்பன் ஆகும்போது சில சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கு. அதை பத்தி நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோல போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அது வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. ஸோ முதல் நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மூணுல இருந்து நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் கருப்பை வாயானது ஓப்பன் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஸ்டேஜ்ல நாம வந்து வீட்லயே வந்து இருந்துக்கலாம். கான்ட்ராக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிரசவ வலி பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டா தான் இருக்கும். அந்த டைம்ல தான் வந்து நமக்கு முதல் ஸ்டேஜ் வந்து நடக்கும். இது உங்களோட முதல் குழந்தையா இருந்தா இந்த முதல் நிலை பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து பத்து மணி நேரங்கள் வரைக்கும் இருக்கும். இதுவே வந்து உங்களுக்கு செகண்ட் டெலிவரியா இருந்ததுன்னா ரெண்டுல இருந்து அஞ்சு மணி நேரங்கள் வரைக்கும் இந்த முதல் நிலை வந்து நடைபெறும். அதாவது மூணுல இருந்து நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் கருப்பை வாயானது உங்களுக்கு ஓப்பன் ஆகுறது. நாலு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு லெமனோட சைஸ் தாங்க. லெமன்ல பாதி, லெமனை கட் பண்ணும்போது வரும் இல்லையா, அந்த சுற்றளவு தான் வந்துட்டு நான்கு சென்டிமீட்டரா நாம எடுத்துக்குவோம். இந்த முதல் நிலையில பாத்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு தடவை தான் நமக்கு அந்த பிரசவ வலியானது ஏற்படும். அதாவது பிரசவ வலி கிடையாது, மைல்டான வலி. அப்பதான் நமக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகும். ஸோ மைல்டான வலி வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நமக்கு வந்து வரும். இதுதான் இயர்லி ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது ஆக்டிவ் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லேபர் வந்து ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதுல பாத்தீங்கன்னா நமக்கு நான்கு சென்டிமீட்டர்ல இருந்து ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து கருப்பை வாயானது ஓப்பன் ஆகும்.
அதாவது சர்விக்ஸ் வந்து ஃபோர் சென்டிமீட்டர் இருந்து செவன் சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் டைலேட் ஆகும். இதுல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது. ஏன்னா கான்ட்ராக்ஷன்ஸ் வந்து நமக்கு அதிகமான அளவுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ஷன்ஸ் வந்து நமக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அந்த பெயின் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கும். இதுதான் வந்து நமக்கு இரண்டாவது நிலை. ஸோ அப்போவே நாம தெரிஞ்சுக்கலாம் நம்ம செகண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் பேபியா இருந்ததுன்னா இந்த செகண்ட் ஸ்டேஜ் ஆனது உங்களுக்கு மூணுல இருந்து ஆறு மணி நேரங்கள் வரைக்கும் எடுத்துக்கும். இதான் வந்து ஆக்டிவ் ஃபேஸ் லேபர்னு சொல்லுவாங்க. இந்த டைம்ல கண்டிப்பா நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது. பிரசவ வலியை பொறுத்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரமா ரீச் ஆகணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பெயின் பாத்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் வருது அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது, ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும். மூணாவது நிலை பாத்தீங்கன்னா இதுதான் வந்து நம்மளோட ரொம்ப முக்கியமான நிலை. இது வந்து பாத்தீங்கன்னா டிரான்சிஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா கருப்பை வாய் பகுதி, அதாவது சர்விக்ஸ் டைலேட் ஆகிறது பாத்தீங்கன்னா டென் சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு ஓப்பன் ஆயிடும். இதுல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெவியான பெயின் இருக்கும், கான்ட்ராக்ஷன்ஸ் வந்து அதிகமாகும், உச்சக்கட்ட பிரசவ நிலையை வந்து நாம அடைஞ்சிருப்போம், நல்ல ஹெவியான வலி வந்து அப்போ நமக்கு வந்துட்டு இருக்கும். கண்டிப்பா இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும், வெளியே எங்கேயுமே இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நமக்கு தலை சுத்துறது, வாமிட் வர்றது அது மாதிரிலாம் இருக்கும். அது இல்லாம ரொம்ப வந்து நமக்கு டயர்டா ஃபீல் ஆகும். ஏன்னா பேபி பிறக்க போற டைம், அதனால பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப டயர்டா ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாம தொண்டெல்லாம் ரொம்ப வறண்டு போற மாதிரி அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் நமக்கு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பெல்விக் ப்ரெஷர், அதாவது நம்மளோட இடுப்பு சைட்ல பாத்தீங்கன்னா அந்த இடுப்பு பகுதிகள்லையும் வயிற்று பகுதிகளையும் நல்ல ஒரு அழுத்தம் தெரியும். அதாவது குழந்தை வந்து நமக்கு பிறக்க போற நிமிஷம். இந்த மூன்றாவது நிலையில பாத்தீங்கன்னா டென் சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் நமக்கு கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா டென் மினிட்ஸ்ல இருந்து டூ ஹவர்ஸ்க்குள்ள நடக்கும். இதுதான் இதோட கால அளவு. இந்த மூன்று நிலைகள் தாங்க நமக்கு சர்விக்ஸ் டைலேட் ஆகிற நிலைகள். இதுக்கப்புறம் தான் நம்மளோட டெலிவரி வந்து நடக்கும். ஸோ இதை பத்தி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுல ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம அது என்னென்ன சென்டிமீட்டர் சென்டிமீட்டர்ஸை பொறுத்து நமக்கு அளவுகள் வந்து எப்படிலாம் இருக்குங்கிறத கண்டிப்பா நான் என்னோட அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.